நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் புரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.
ஆஹா
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை.
இதுல என்ன டவுட்டு?
மேடம், இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு ரெண்டு லைன் பாடுங்க மேடம்.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
ஆஹா
மேடம், நீங்க பாடுனீங்கல்ல, ரெண்டு லைன், ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் பாடுங்க மேடம்.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை.
கட் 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 கட், போதும் போதும் போதும். மேடம், எவ்வளவு பெரிய ஒரு சாங்கு, ராகம் புரியவில்லைன்றீங்க, அப்புறம் ராகம் தெரியாம எப்படி நீங்க பாடுனீங்க?
நான் நினைச்சேன் சுத்தி சுத்தி அங்கதான் வர.
ஒரு பாடலை ஒரு லெஜண்ட் வந்து ராகமே புரியாம பாடியிருக்காங்களே.
அவங்களுக்கு ராகம் தெரியலன்னு நீங்க சொல்றீங்க. கலக்க போவது யாரு ஜட்ஜ் வந்து Super Singer ஜட்ஜை பத்தி சொல்றீங்க.
அந்த மாதிரி ஜட்ஜு வேலையில நான் வச்சதே கிடையாது.
சித்ராமா, நீங்க அப்பவே இதை அவாய்ட் பண்ணிருக்கணும். நீங்க பாடி இருக்கவே கூடாது.
சார், உங்க பாட்டு ஒரு பாட்டு நான் பாடுறேன் சார்.
ஏ, ஒன்றும் வேணாம், உட்காரியா.
மேடம் ரொம்ப நன்றி மேடம். காதுல சொன்னாங்க, அதை வாங்கி பண்ணேன் மேடம். எனக்கு வேற வழி தெரியல மேடம். நான் அம்பு மேடம், எய்தவர்கள் எங்க இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை மேடம்.